இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நாம் தெளிவுள்ளவர்களாய், உற்சாகம் உள்ளவர்களாய், மன ரம்மியம் உள்ளவர்களாய் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரராய் நடக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. கண்கள் மூடி சொல்லுங்க, ஆண்டவரே, நான் அசட்டை பண்ணுகிறவனாக அல்ல, தெளிவுள்ளவனாக, கவனம் உள்ளவனாக அழைப்புல நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள். அன்பானவர்களே, தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு இன்விடேஷன் உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, இன்விடேஷனை பெற்றவர்கள் அசட்டை பண்ணி அதை பெரிதா எண்ணவில்லை. அந்த இன்விடேஷனை குறித்து கவலை இல்லை, அந்த இன்விடேஷனுக்கு முதலிடம் இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட இன்விடேஷன் எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து எனக்கு கவலை இல்லை, அதை குறித்து எனக்கு ஒரு ஜாக்கிரதை இல்லை, அதை குறித்த ஒரு அசட்டை, அதை குறித்த ஒரு அலட்சிய போக்கு. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, எதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன்? ஹல்லேலூயா. ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன், ஒரு உன்னதமானுடைய உறவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன், ஒரு உன்னதமானுடைய பந்திக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன், ஒரு உன்னதமானுடைய ஐக்கியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த ஐக்கியம் பணத்தினால் சம்பாதிக்க கூடாதது, அறிவினால் சம்பாதிக்க கூடாது, ஆற்றலினால் சம்பாதிக்க கூடாதது. ஹல்லேலூயா. அதனால தான் நாம் அசட்டை பண்ணுகிறோம். வசனம் சொல்லுகிறது அழகாக, அழைக்கப்பட்டவர்கள் அதை அசட்டை பண்ணி ஒருவன் வயலுக்கும் ஒருவன் வியாபாரத்துக்கும் போய்விட்டானா. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய உன்னத அழைப்பு, எவ்வளவு பெரிய ஒரு ஐக்கியத்துக்கான அழைப்பு, எவ்வளவு பெரிய போஜனத்துக்கான அழைப்பு. எதற்காக வயலுக்கு போறான்? சாப்பிட்றதுக்கு தான். பிரியா சாப்பாடு கிடைக்குது, அதுவும் ராஜ சாப்பாடு.
மனிதனுக்கு தோன்றுவதில்லை பாருங்க, நமக்கு தோன்றுவதில்லை. இந்த காலை வேளையில எதற்கு எனக்கு இன்விடேஷன் தேவன் கொடுத்தாரு? அவருடைய போஜன பந்தியில் வந்து அமரும்படியாக, அவரோடு ஐக்கியப்படும்படியாக, அவரோடு போஜனப்படும் போஜனத்தை போஜன மேசையில் அமரும்படியாக, அவருடைய சந்தோஷத்தில் பிரவேசிக்கும்படியாக. அந்த ராஜாவுடைய வீட்டில் ஒரு கல்யாணம், ராஜாவுக்கு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கும்படியான ஒரு அழைப்பு. அன்பானவர்களை பாருங்க, சந்தோஷத்தில் உட்பிரவேசிக்கிற அழைப்பை விட்டுவிட்டு வருத்தத்தோடு வேலை செய்ய, கஷ்டத்தோடு வேலை செய்ய, வேர்வையோடு வேலை செய்ய. ஹல்லேலூயா. எதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று இந்த காலை வேளையில் நீங்கள் தீர்மானிப்பீர்களாக இருந்தால் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருப்பார். அவருடைய ஐக்கியத்துக்கு, அவருடைய போஜனத்துக்கு, அவருடைய சந்தோஷத்துக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது அது நம்ம வாழ்க்கையில் அப்படியே கிரியை செய்கிறது. ஹல்லேலூயா. எதற்கு முதலிடம் கொடுக்கிறோம்? எது எதுக்கெல்லாம் லீவு போடுவான் பாருங்க. ராஜாவுடைய போஜனத்துக்கு சந்தோஷத்தில் உட்பிரவேசிக்க ஒரு லீவ் எடுக்க முடியாத மனித வாழ்வு. ஏனென்றால் அதை குறித்த அசட்டை. இந்த காலை வேளையில நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த நாளில் உமக்கு முதலிடம் கொடுக்க, உம்மோடுள்ள ஐக்கியத்துக்கு முதலிடம் கொடுக்க, உம்முடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க முதலிடம் கொடுக்க எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.